நீங்க கீழே பார்த்துட்டு இருக்க மாதிரி சம்பவம் உங்க லைஃப்ல நடந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் சொல்றதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ரீசெண்டா மதுரை ஹைகோர்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு செயின் ஸ்நாச்சிங்ல அந்த நகை கிடைக்கல, இல்ல அந்த தப்பை பண்ண ஒரு அக்யூஸ்டை கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 1 லட்ச ரூபா காம்பன்சேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போடுறாங்க. எதன் அடிப்படையில இந்த ஆர்டர் போட்டாங்க அப்படின்னா, 2022ல ஒரு பெண்மணியோட 8 சவர நகையை வந்து பாத்தீங்கன்னா திருடுறாங்க. அந்த நகையை கண்டுபிடிக்க முடியல, அந்த அக்யூஸ்டையும் கண்டுபிடிக்க முடியல. அவங்க வந்து பாத்தீங்கன்னா மதுரை ஹைகோர்ட்ல வந்து கேஸ் ஃபைல் பண்றாங்க. அந்த கேஸை விசாரிச்ச நீதிபதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவங்களோட நகையை கண்டுபிடிக்க முடியலனாலும் கூட அவங்களுக்கு 1 லட்ச ரூபா காம்பன்சேஷன் கொடுக்கணும். விக்டிம் காம்பன்சேஷன் ஆக்டுக்கு கீழே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காம்பன்சேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போடுறாங்க. இந்த ஆர்டர் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடை வந்து தேடித்தரும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஆர்டரை பயன்படுத்தி நீங்களும் உங்க லைஃப்ல இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தீங்க, இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராச்சும் பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்களோட லீகல் ரைட்ஸை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட இழப்பீடை வந்து பெறணும் அப்படின்றத நீங்க என்னோட சார்பாக அவங்க கிட்ட இந்த வீடியோ ஷேர் பண்ணி தெரியப்படுத்திடுங்க.